விஜய் பாட்டிக்கிட்ட, அப்ப நான் காவேரி கிட்ட போய் சொல்லி சைன் வாங்கின மாதிரியே என்கிட்டயும் காவேரியே உனக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டா நீ என்னடா இதில் சைன் போட இருக்குன்னு அதே மாதிரி என்னோட மனசை மாற்றி சைன் வாங்கிடலான்ற ஒரு எண்ணத்தில் தானே நீங்கள் இந்த விஷயத்த பண்ணீங்க, அதுதானே உங்களோட திட்டம்னு சும்மா கேட்க. ஆனா பாட்டியும் ஆமாண்டா அதுதான் உண்மைனே வச்சுக்கோ, அப்படி ஒரு விஷயத்த பண்ணாதான் உங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்க முடியும்னா நான் பண்ண தயங்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ஷாக்கான விஜயும், என்ன பாட்டி நீங்களே புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்கீங்களே, எனக்கு காவேரி ரொம்பவே முக்கியம், அது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தும் நீங்கள் இப்படி பண்ணுறீங்கன்னா அது உங்கள் மேலே தப்பு இல்லை, எல்லாம் உங்கள் கூட நிற்கிறவங்க மேலே தப்புன்னு சொல்லிட்டு அவங்களோட சித்தியையும் சித்தப்பாவையும் முறைச்சு பார்க்க, இதை பார்த்துட்டு பாட்டியும் நிறுத்துடா, அவங்க என்கிட்ட எதுவுமே சொல்லலை, ஆனால் நானாக தான் இந்த முடிவெடுத்தேன், ஏன்னா எனக்கு நல்லா தெரியும் அவள் உன்னோட லைஃப்பில் இருக்கிற வரைக்கும் உன்னால் நிம்மதியாகவே இருக்க முடியாது, அதனால என் பேரனோட நிம்மதியை கெடுக்கிறவளை என்னோட இந்த குடும்பத்தோட மருமகளாக எடுத்துக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு இப்போது முடிவாக நீ என்னதான் சொல்ல வர, உனக்கு நாங்களும் வேண்டாம் இந்த சொத்து வேண்டாமா என்ன, உனக்காக தான்டா இவ்வளோ பெரிய சொத்தும் இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யமும் காத்துக்கிட்டு இருக்கு, ஆனால் நீ தேவையில்லாமல் பிச்சைக்காரத்தனமா அவ பின்னாடி போய் சுற்றிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் உனக்கு நல்லதே கிடையாது விஜய், தயவு செஞ்சு அவளை மறந்துட்டு நீ நம்மளோட பிஸ்னஸை மட்டும் பார்க்குற வேலையை பாருன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு சித்தப்பாவும் என்னடா நம்ம பையனை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம ஒட்டுமொத்த சொத்தையும் அவங்கிட்ட ஒப்படைக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆகட்டும் ஆகட்டும், கண்டிப்பாக இவன் காவேரியெல்லாம் பிரிஞ்சு வர ஒத்துக்கவே மாட்டான், ஏதாவது பிரச்சனை நடந்து இவன் வீட்டை விட்டு போனால் நல்லா இருக்கும், அந்த கோபத்தில் சொத்து மொத்தத்தையும் அவங்க என் பையன் பேருக்கு எழுதி வச்சா ரொம்பவே நல்லா இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டே பாட்டியை எப்படியாவது இந்த எண்ணத்துல கொண்டு வரணுன்றதுக்காகவே அவங்க பாட்டிக்கிட்ட, நீங்க போங்க, இவ்வளோ நாளாக பிஸ்னஸை சுத்தமாக கவனிக்காம எவ்வளோ பெரிய லாஸ்ல போயிட்டுருக்கு தெரியுமா, ஆனால் அது எதுவுமே உங்க பேரன் கண்ணுக்கு தெரியவே இல்லை, அவனுக்கு இப்போதைக்கு அந்த பொண்ணு தான் முக்கியம், நீங்கள் எதுவும் கேள்விப்பட்டது இல்லையா என்ன, ஒரு அரசனே ஒரு பொண்ணு பின்னாடி போனால் நாடே நாசமாக போயிடுமா, அதே மாதிரி தான் இப்போது நம்மளோட பிஸ்னஸும் அப்படி போய்கிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் இதே மாதிரி இவன் இருந்தான் அவ்வளோதான், எல்லாத்தையும் இழுத்து மூட வேண்டியதுதான்னு சொல்ல, இதை கேட்டுட்டு தாத்தாவும் நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கியா, பிஸ்னஸையும் அவனோட குடும்பத்தையும் அவன் சரியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனால் பாட்டியும் என்னங்க சரியாக பார்த்துக்கிட்டு இருக்கான், இவன் கடைசியாக ஆஃபீஸ் போய் எத்தனை நாள் ஆகுதுன்னு கேளுங்க, ஆஃபீஸில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒரு விஷயத்தையாவது அவன் கேட்டிருக்கானா, ஒன்றும் கிடையாது, அவனுக்கு இப்போ காவேரி மட்டும்தான் முக்கியம். இங்கே பாரு விஜய், இதுதான் என்னோட கடைசி முடிவு, எனக்கு காவேரியை மனசார மருமகளா ஏற்றுக்கவே முடியாது, அதே சமயத்தில் நீயும் இந்த சொத்தை கவனிச்சுக்கணும்னு நான் ரொம்பவே விருப்பப்படுறேன், அதனால எங்கள் விருப்பத்தை கேட்டு நீ இப்படி இருக்கிறதா இருந்தா இங்கே இருன்னு ஒரு வார்த்தையை விட்டுடுறாங்க. ஆனால் இதை கேட்டுட்டு தாத்தாவும் என்ன பேசிக்கிட்டு இருக்க, முதல்ல வாயை மூடு, இங்கே பாரு விஜய், அவள் பேசினது எதையும் நீ மனசில் வச்சுக்காத, அவ ஏதோ பைத்தியக்காரத்தனமாக உளறிக்கிட்டு இருக்கா, இங்கே பாரு உனக்கு காவேரி எவ்வளோ முக்கியம்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ முதல்ல அவளை இங்கே கூட்டிட்டு வா, எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்னு சொல்ல, ஆனால் விஜயும், இல்லை தாத்தா, இவங்க என்கிட்டயே இப்படி பேசுகிறாங்கன்னா காவேரி கிட்ட எப்படியெல்லாம் பேசியிருப்பாங்கன்னு இப்போவே எனக்கு யோசிச்சு பார்க்க பயமாக இருக்குது. அதனால நீங்கள் சொல்கிறபடி நான் காவேரி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா பாட்டி சொன்னாங்கன்றதுக்காக ஆஃபீஸ்க்கு மட்டும் போயிட்டேன், அவ்வளோதான். இவங்க எல்லாரும் அவளை கொடுமைப்படுத்தினாலும் படுத்துவாங்க. ஏன்னா இப்போ எனக்கு இவங்க மேலே துளி கூட நம்பிக்கையே கிடையாதுன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு பாட்டியும், ஆமாண்டா அவள் இங்கே வந்தா நான் என்ன பண்ணி அவளை துரத்தலான்னு மட்டும்தான் பார்ப்பேனே தவிர அவளை கண்டிப்பாக இங்கே என்னோட வீட்டு மருமகளை ஏற்றுக்கவே மாட்டேன்னு கோவத்தில் கொந்தளிக்க, இதை கேட்டுட்டு விஜயும், பார்த்தீங்களா தாத்தா, நான் நினச்சது தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு மேலேயும் நான் அவளை கஷ்டப்படுத்த விரும்பல தாத்தா. இங்கே பாருங்க பாட்டி, நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் நான் தேர்ந்தெடுக்கணும்னா கண்டிப்பாக நான் என் காவேரியை தான் தேர்ந்தெடுப்பேன். எனக்கு உங்கள் சொத்து வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நீங்களா எப்போ மனசார அவளை ஏற்றுக்கிறீங்களோ அப்போ தான் நான் கூட உங்களுக்கு பேரனா இந்த வீட்டுக்கு வருவேன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு வரேன் தாத்தா, இல்லை போகிறேன் தாத்தான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கண் கலங்கி அழுதுகிட்டே போகிறாங்க. இதை பார்த்துட்டு தாத்தாவும், விஜய் விஜய் அவசரப்படாத, அவளை எப்படியாவது நம்ம சமாதானப்படுத்திக்கலாம், முதல்ல இங்கே வாப்பா, நம்ம பேசி தீர்த்துக்கலான்னு சொல்ல, ஆனால் விஜயும் பேச வேண்டியது என்கிட்ட இல்லை தாத்தா, அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை திரும்பி ஒரு பார்வை பார்த்துட்டு அங்கேருந்து சோகமாக கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்துட்டு பாட்டியே ஒரு நிமிஷம் ஆடி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாட்டியை திருந்த விடக்கூடாதுன்றதுக்காகவே விஜயோட சித்தப்பா, நீங்கள் எதுக்கும் வருத்தப்படாதீங்க, இப்படி சொல்லிட்டு போனவெல்லாம் கூடிய சீக்கிரம் இங்கே வந்துடுவான். அந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு இவன் பேரில் சொத்து இல்லைன்னு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், அப்படியே கை கழுவி விட்டுருவாங்க. அதனால நீங்கள் அதுக்கான வேலையை பாருங்கன்னு சொல்ல, தாத்தா உடனே, ஏய் என்னடா பேசிக்கிட்டு இருக்க, இவன் பேரில் சொத்து இல்லைன்னு தெரிஞ்சா அவனை விட்டுருவாங்களா? அப்ப நான் என்ன இவன் பேரில் இருக்க சொத்து எல்லாத்தையும் உன் பையன் பேருக்கு மாற்றி எழுதி வைக்க சொல்ல போறியா என்னன்னு கேட்க, ஆனால் ராதாவும் ச்சே ச்சே அப்படியெல்லாம் இவர் சொல்லலப்பா, பேசாம அவன் பேர்ல இருக்க சொத்து எல்லாத்தையும் பாட்டி பேர்ல எழுதி வைங்க, அதுக்கப்புறமா அந்த குடும்பத்துல இருக்கவங்களாம் விஜய் பேர்ல சொத்து இல்லைன்னா கண்டிப்பா அவங்களோட சுயரூபத்தை காட்ட ஆரம்பிப்பாங்க, அதுக்கப்புறமா தானா அவன் இங்க வந்துட போறான், நீங்க எதுக்காக அவன்கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, ஆனா தாத்தாவும், இங்க பாரு வாயை மூடுங்க, சொத்துக்காக ஒன்றும் அவங்க இப்படியெல்லாம் பண்றவங்க கிடையாது, உங்களை மாதிரியும் கிடையாது. இங்க பாரு கல்யாணி, முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு அடிச்சு துரத்து, இவங்க இங்க இருக்கிற வரைக்கும் உன்னை இப்படியே தான் வச்சுக்கிட்டு இருப்பாங்க, உன் பேர்ல சொத்து எல்லாத்தையும் மாத்திட்டு அதுக்கப்புறமா உன்னை கொன்னுட்டு அந்த சொத்தை எல்லாத்தையும் அவங்க அபகரிச்சாலும் அபகரிச்சிருவாங்க, பாத்துக்கன்னு சொல்ல, ஆனா கல்யாணியும், நீங்க வாயை மூடுங்க, எல்லாம் யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடாதோ அவங்க எல்லாரையும் நம்பிக்கிட்டு அவங்க நல்லவங்கன்னு நினச்சிக்கிட்டே இருக்கீங்க, அது எல்லாமே தப்புன்றத நான் தான் உங்களுக்கு நிரூபிக்க வேண்டியதா இருக்குன்னு சொல்லிட்டு விஜயோட சித்தப்பா கிட்ட, இங்க பாருங்க வக்கீலை கூப்பிடுங்க, அவன் பேர்ல இருக்க எல்லா சொத்தையும் என் பேர்ல மாத்துறதுக்கான ஏற்பாடு செய்யுங்கன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு செம்ம ஹாப்பியான அவங்களோட சித்தப்பாவும் அங்கேருந்து உடனடியாக கிளம்பி வைக்கல பார்க்க போக, ஆனால் தாத்தாவும் நடக்கிறது எதுவுமே சரி கிடையாது, இவ போக போக வரம்பு மீறி எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கா, இவளுக்கு முதல்ல இவங்களோட சுயரூபத்தை நம்ம காட்டி ஆகணும்னு சொல்லிட்டு தாத்தா ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்க, ஆனால் இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி காவேரிக்காக தன்னோட பாட்டி தாத்தாவையே உதறி தள்ளிட்டு வந்த விஜய்க்கு என்னதான் மனசுக்குள்ள அவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அது எதையுமே வெளியே காட்டிக்காம சாரதாவோட வீட்டு வாசல்ல போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு காவேரியும், என்னங்க பாட்டியை சமாதானப்படுத்திட்டீங்களா, பாட்டி என்னை கூப்பிட்டு சொன்னாங்களா, நான் வரட்டுமா உங்க கூடன்னு கேட்க, ஆனா விஜயும், இல்லை காவேரி, இதுக்கப்புறமா உன்னால் அந்த வீட்டுக்கு வர முடியாதுன்னு சொல்ல, கரெக்டாக அங்கே வந்த சாரதாவும், என்ன தம்பி உங்க பாட்டிக்கிட்ட பேசிட்டீங்க போல, அவங்க இன்னும் மாறாம அப்படியே தானே இருக்காங்க, என் பொண்ணை பற்றி கேவலமாக பேசினாங்களான்னு கேட்க, ஆனால் விஜயும், இன்னும் நான் காவேரி கர்ப்பமாக இருக்க விஷயத்த என் பாட்டி தாத்தா கிட்ட சொல்லலை, ஏன் சொல்லலைன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா, அதை சொல்லி அவ மேலே பரிதாபப்பட்டு அவளை அந்த வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு போக விருப்பப்படல, உண்மையாகவே அவளை மருமகளாக ஏற்றுக்கிட்டா மட்டும்தான் நான் அவளை அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு முடிவு பண்ணியிருந்தேன். ஆனால் அப்படின்னு கொஞ்சம் அமைதி அடைய, ஆனால் சாரதாவும், என்ன உங்கள் முடிவை அவங்க ஏற்றுக்கல அவ்வளோதானே, சரி இப்போது நீங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க, ஏன் காவேரியை இங்கேயே விட்டுட்டு போகணும்னு நினச்சிட்டிங்களா என்ன, பரவாயில்ல உங்களோட முடிவு என்னன்றத சொல்லுங்க, நான் அதை ஏற்றுக்கிற மனநிலைமையில தான் இருக்கேன்னு சொல்ல, ஆனால் விஜயும், இல்லை நான் அவங்க ரெண்டு பேருமே வேண்டாம், காவேரியோட அவங்க என்னை ஏற்றுக்கிட்டா மட்டும்தான் நான் அங்கே வருவேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன், அதனால இதுக்கப்புறமா நான் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு சாரதா கட கடன்னு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. ஆனால் காவேரியும், என்னங்க இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு வந்து நின்றுட்டு இருக்கீங்க, தாத்தா பாட்டி உங்க மேலே எவ்வளோ பாசம் வச்சிருப்பாங்க, நீங்க போய் அவங்கள விட்டுட்டு வந்திருக்கீங்க, போங்கங்க போங்க, அங்கே முதல்ல கிளம்பி போங்க, இந்த பிரச்சனையை போக போக நம்ம சரி பண்ணிக்கலான்னு கே சொல்ல, ஆனால் விஜயும், இல்லை பாட்டி பேசுறதை பார்த்தா அது எதுவுமே சரியா இருக்காது, இந்த மாதிரி நான் ஏதாவது பண்ணாதான் அவங்களுக்கு உண்மையாகவே நான் உன் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கேன்றது புரிய வரும், அதனால நீ எதை பற்றியும் யோசிக்காத, நான் என்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகலான்னு திரும்ப, ஆனால் சாரதாவும் மாப்பிள்ள நில்லுங்க அப்படின்னு கத்துறாங்க. அப்படி ஒரு வார்த்தைய சாரதா வாயிலிருந்து கேட்டேன் விஜயும் காவேரியோட குடும்பத்தில் இருக்கவங்களும் செம்ம ஷாக்கோட சாரதாவை திரும்பி பார்க்க, ஆனால் சாரதாவும் இதுக்கு முன்னாடி இல்லாததை விட இப்போ ரொம்பவே சந்தோஷத்தோட கையில் ஆர்த்தி தட்டு எடுத்துட்டு வந்து, மாப்பிள்ள காவேரியோட சேர்ந்து நில்லுங்க, நீங்கள் இதுக்கப்புறமா எங்கள் வீட்டில் தான் இருக்க போறீங்க, அதுவும் என் மாப்பிள்ளைக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்கணுமோ அதை இதுக்கப்புறமா உங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும், ம் ஒன்றா நில்லுங்க, காவேரி கூட போய் நில்லு. என்னம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஏய் முதல்ல கூட போய் நில்லுடின்னு சொல்லிட்டு சந்தோஷமா விஜய்க்கும் காவேரிக்கும் சேர்த்து ஏதோ புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு ஆர்த்தி சுத்துற மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு விஜயும், நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்குறீங்க? நீங்கள் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை, எங்கள் வீட்டு மாப்பிள்ளைய எனக்கு எப்படி கவனிச்சுக்கணும்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தியெல்லாம் சுற்றி முடிச்சுட்டு ஆர்த்தி கரைக்க கீழே போகும்போது அதை பார்த்த மாமியும், என்ன புதுசாக ஆர்த்தியெல்லாம் எடுத்திருக்கீங்க, யாருக்கு? சாரதாவும், வேற யாருக்கு, எங்கள் வீட்டுக்கு மாப்பிள்ளை வந்திருக்காரு, அவருக்கு ராஜ மரியாதை கொடுக்கணும்ல, அதனால தான் அவருக்கு ஆர்த்தி சுற்றி எடுத்துகிட்டு வரேன். ஏன்னா பொல்லாதவங்க கண்ணெல்லாம் என் மாப்பிள்ளை மேலே பட்டிருக்குன்னு நினைக்கிறேன், அதனால தான் அவங்களுக்கு போதாத காலம் வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்ல உடனே மாமியும், மாப்பிள்ளையா, எந்த மாப்பிள்ளை, வேற யாரு, காவேரியோட புருஷன் தான்னு சொல்ல இதை கேட்டுட்டு ஷாக்கான மாமியும், விஜயா சொல்றீங்களா இல்லைன்னா வேற யாரையாவது காவேரிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்களான்னு சொல்ல, சிச்சி வாயில் அடிங்க, ஏன் விஜய் மாப்பிள்ளைய தான் சொல்றேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து விறு விறுன்னு கிளம்பி போறாங்க. அப்போ சாரதா இப்படி ஒரு வார்த்தையை சொன்னதை கேட்ட மாமியும், அட என்ன இவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிடுச்சா என்ன, நேற்று தான் விஜயும் காவேரியும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்து பேசிட்டு இருந்ததுல அவ்வளோ கோவப்பட்டு போனாங்க, இப்போ என்னடானா புதுசாக ஆர்த்தியெல்லாம் சுற்றி அவ்வளோ மரியாதையோட மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லி பேசிக்கிட்டு போகிறாங்க, என்னதான் நடக்குதுன்னு ஒன்றும் புரியலப்பா, இந்த லோகத்தில் அப்பப்போ ஏதோ அதிசயம்லாம் நடந்துக்கிட்டு இருக்க போலன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்களோட வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. ஆனால் எந்த பக்கமும் வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துருக்க விஜய்க்கோ செம்ம குழப்பம், ஏன் திடீர்னு அத்தை இப்படி நம்மக்கிட்ட பேசினாங்கன்னு சொல்லிட்டு அங்கேயோ வாசல்லையே பார்த்து உட்காந்துருக்க. ஆனால் சாரதாவும் உள்ளே வந்துட்டு பரபரப்பா கங்கா கிட்டையும் பாட்டிக்கிட்டையும், சீக்கிரம் சீக்கிரம் விருந்து எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுங்க, ஏ காவேரி உன் புருஷனுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்டி சீக்கிரம் சொல்லு, அது எல்லாத்தையும் இன்னைக்கு என் மாப்பிள்ளைக்கு நான் சமைச்சு போடணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு மளிகை சாமான் லிஸ்ட் எல்லாத்தையுமே எழுத ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு காவேரியும், அம்மா நீ என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, நீ என்னடானா ஏதோ புதுசாக கல்யாணம் ஆன சந்தோஷத்தில் இருக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கியம்மா, எனக்கு ஒன்றுமே புரியலைன்னு சொல்ல விஜயும் அதே மாதிரி, ஆமாம் ஏன் இதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒருவேளை நான் வருத்தப்படக்கூடாதுன்றதுக்காக இப்படி பண்ணுறீங்களான்னு கேட்க, ஆனால் சாரதாவும் சேச்சே அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு இப்போ உங்கள் மேலே நூறு சதவீதம் இல்லை ஆயிரம் சதவீதம் நம்பிக்கை வந்துருச்சு, நீங்கள் காவேரிக்கு சரியான மாப்பிள்ளை தான், ஏன்னா காவேரிக்காக நீங்கள் இவ்வளோ நாளாக உங்களை பெற்று வளர்த்தவங்களையும் உங்களோட அவ்வளோ பெரிய சொத்தையும் விட்டுட்டு வந்திருக்கீங்கல்ல, இதை விட பெரிய தகுதி என் மாப்பிள்ளைக்கு வேற என்ன வேணும், நீங்கள் என் குடும்பத்து மாப்பிள்ளைன்னு நிரூபிச்சிட்டீங்க, அதனால இதுக்கப்புறமா உங்ககிட்ட ஒரு பைசா இல்லைனாலும் பரவாயில்ல, நான் உழைச்சி உங்களை காலம் பூரா காப்பாத்துறேன், நீங்கள் என் பொண்ணை மட்டும் நல்லா வச்சுக்கிட்டா போதும்னு சொல்ல. அப்போது இப்படி ஒரு வார்த்தையை சாரதா சொன்ன உடனேயே ரொம்பவே சந்தோஷமடைஞ்ச விஜயும், உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு மாமியாரே. என்ன பொசுக்குன்னு மாமியார்னு சொல்லிட்டீங்க? ஆமா நீங்க தான் வார்த்தைக்கு வார்த்தை மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்றீங்கல்ல, அப்ப நான் நானும் மாமியார்னு சொல்றது தானே கரெக்டா இருக்குன்னு சொல்ல இதை கேட்டுட்டு கங்காவும் பாட்டியும் செம்மையா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. காவேரியும் இப்பதான் மற்ற எல்லா பிரச்சனையுமே மறந்துட்டு மனசு விட்டு கக்க பக்கான்னு சிரிக்க ஆரம்பிக்க இதை பார்த்துட்டு விஜயும் மனசுக்குள்ளேயே காவேரிக்காகவும் அவளோட குடும்பத்துக்காகவும் நம்ம இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்தது எங்க தப்பா இருக்குமோன்னு நினைச்ச எல்லா விஷயத்தையுமே இவங்களோட சிரிப்பு உடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்க, ஆனால் அவங்களோட சந்தோஷம் கொஞ்ச நேரமே நிலைக்கிற மாதிரி இந்த மாதிரி வக்கீல் நோட்டீஸை திடீர்னு அவங்களோட சித்தி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. என்னன்னு பார்த்த விஜய்க்கு செம்ம ஷாக்கு. அதாவது இந்த மாதிரி பாட்டி வக்கீல் மூலயமா விஜய் பேர்ல இருக்க சொத்து எல்லாத்தையும் தான் பேர்ல மாத்துறதுக்கான ஏற்பாடுகளை தான் பண்ணியிருக்காங்கன்றத நோட்டிஃபை பண்றதுக்காக தான் அந்த வக்கீல் நோட்டீஸ் வந்திருக்கு. இதை பார்த்துட்டு விஜயும் கொஞ்சம் கூட எதை பற்றியுமே யோசிக்காம அதில் சைன் போட்டு நீங்கள் கூப்பிடுற நேரத்துக்கு நான் வந்துடுவேன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டயே கொடுத்து விட, இதை பார்த்துட்டு அவங்களோட சித்தியே ஒரு தடவை ஷாக் ஆகி போய் நிற்கிறாங்க. ஆனால் சாரதா கிட்ட அவங்க என்ன ஒன்றும் இல்லாத மாப்பிள்ளை இப்போ உங்களுக்கு வரப்போகிறாங்க போலயே, உங்களோட பணக்கார மாப்பிள்ளை இப்போ பிச்சைக்கார மாப்பிள்ளையே ஆகிட்டாங்க, அதனால இப்போ நீங்கள் கூடிய சீக்கிரம் இவனை விட்டுடுவீங்கன்னு மட்டும் தெரியும், அதனால எப்போ விடுவீங்கன்னு சொல்லி அனுப்புங்கன்னு சொல்ல, ஆனால் சாரதாவும் என் மாப்பிள்ளை கிட்ட ஒரு ரூபாய் இல்லைனாலும் நான் அவரை ராஜா மாதிரி வச்சுப்பேன்னு இப்போதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், அது உண்மைன்றதை நிரூபிக்கிறதுக்கு நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, அதுக்காக நான் உங்ககிட்ட நன்றி தான் சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்களோட மூக்கை உடைச்சி அவங்கள அங்கேருந்து அனுப்ப, இதை பார்த்துட்டு விஜயும் செம்மையாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காவேரிக்கு விஜய் மனசுக்குள்ள வலியை வச்சுட்டு வெளியே சிரிக்கிறது நல்லாவே தெரியுது. அதனால அவங்க விஜய் கிட்ட, விஜய் பாட்டி தாத்தாவை பிரிஞ்சு வர்றது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, கூடி சீக்கிரம் பாட்டி என்னை புரிஞ்சுப்பாங்க, நான் கர்ப்பமாக இருக்கேன்னு தெரிஞ்சா கண்டிப்பாக அவங்க நான் என்னை ஏற்றுப்பாங்கன்னு சொல்ல, ஆனால் விஜயும் இல்லை, அவங்க உன்னை முழுசாக ஏற்றுக்கிற வரைக்கும் நீ கர்ப்பமாக இருக்கிறது அவங்களுக்கு தெரிய வேண்டாம், இதுதான் என்னோட முடிவுன்னு சொல்ல, அப்போது இப்படி ஒரு வார்த்தையை விஜய் சொன்னதை கேட்ட சாரதாவும் இன்னுமே விஜயை பெருமையாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் விஜய் சாரதா கிட்ட எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்குது, அதை மட்டும் பண்ணலாமான்னு கேட்க, உடனே சாரதாவும் என்னன்னு சொல்லுங்க, உடனடியாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்ல, ஆனால் விஜயும் இல்லை, நீங்கள் கூட இப்போ வரைக்கும் நான் இவளை ஒப்பந்தம் போட்டு தான் கல்யாணம் பண்ணேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரியாக பேசிக்கிட்டு தான் இருக்கீங்க. இல்லை தம்பி, அது வந்து நான் இவ மேலே இருக்க பாசத்தால் தான் அப்படி சொல்லிட்டேன், ஏன்னா ஊர் உலகம் அப்படி பேசுதில்ல, அதனால தான் அவங்க இப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு உங்ககிட்ட சொன்னனே தவிர என் மனசறிஞ்சு எதுவுமே சொல்லலைன்னு சொல்ல, ஆனால் விஜயும் அது எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் இப்போது காவேரி கர்ப்பமாக இருக்க விஷயமும் தெரிஞ்சா இந்த ஊர் உலகம் கண்டிப்பாக என் குழந்தையுமே கஷ்டப்படுத்துன்றதை நீங்கள் சொல்லி நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதனால அது நடக்காமல் இருக்கணும்னா நாங்கள் மறுபடியும் ஊரறிய கல்யாணம் பண்ணிக்கிட்டுமா? இதை கேட்டுட்டு காவேரியும் எங்க இருக்கிற பிரச்சனையில நீங்கள் எங்க இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, ஆனால் சாரதாவும் இல்லை தம்பி, நீங்கள் இப்படி சொல்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் இவ இப்போ கர்ப்பமாக வேற இருக்கா, உங்கள் வீட்லேயும் சம்மதிக்கலை யாரும், அப்போது இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணா கண்டிப்பாக அவங்க எல்லாரும் எங்கள் மேலே தானே கோபப்படுவாங்கன்னு சொல்ல, ஆனால் பாட்டியும் கங்காவும், அம்மா அவர் சொல்கிறதாம்மா கரெக்டாக இருக்கும், கண்டிப்பாக இந்த ஊர் உலகத்துக்கு முன்னாடி இவங்க மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா இவங்களை எல்லாருமே ஏற்றுக்க வாய்ப்பு இருக்குமா? அதே சமயத்தில் இவங்களுக்கு ஊரறிய கல்யாணம் நடந்துச்சுன்னா யாருமா இவளோட குழந்தைய பற்றி தப்பாக பேசுவாங்க? அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை இவங்க கல்யாணத்துக்கு அவங்க பாட்டி தாத்தா கூட மனசு திருந்தி வர வாய்ப்பு இருக்குல்ல, அதனால எனக்கு தெரிஞ்சு விஜய் சொல்கிறதான் கரெக்டாக இருக்கும்னு தோணுதுன்னு சொல்ல, இதை கேட்ட சாரதாவும் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்க, விஜயும் ப்ளீஸ் நான் என் மனைவியை எல்லார் முன்னாடியும் மறுபடியுமே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், அந்த ஒரு விஷயத்தை மட்டும் எனக்காக நீங்கள் செய்ய முடியுமான்னு கேட்க, இதை கேட்ட சாரதாவும் சரிங்க தம்பி, உங்களோட விருப்பம் இதுதானா, கண்டிப்பாக அதை பண்ணலாம். ஆனால் கர்ப்பமாக இருக்க பொண்ணுக்கு மறுபடியும் கல்யாணத்தை பண்ணலாமான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் கொஞ்சம் பெரியவங்க கிட்ட கேட்டு விசாரிச்சு இதை பண்ணலாமான்னு சொல்ல, ஆனால் பாட்டியும் நான் தானே பெரியவ, மனசு ஒத்து போய் புருஷ பொண்டாட்டி எப்போ கல்யாணம் பண்ணிக்கணும் எப்போ என்ன பண்ணணும்னு ஆசைப்படுறாங்களோ அதை பண்ணட்டும், மற்றபடி இந்த சாஸ்திர சம்பிரதாயம்லாம் இதுக்கு ஒத்து வராது, அப்படியே ஒத்து வந்தாலும் அவங்களோட அன்புக்கு முன்னாடி இதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுடி. இங்கே பாருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் எப்போனாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனால் அதுக்கு முன்னாடி மொத கல்யாணம் மாதிரி இல்லாமல் அவசரப்பட்டு எதையுமே பண்ணாமல் பொறுமையாக ஒரு ப்ராப்பரான கல்யாணம் எப்படி நடக்குமோ அந்த மாதிரி நம்ம பண்ணணும், சரிதானே சாரதா? நம்ம வீட்டில் நடக்க போகிற ஒரு சூப்பரான கல்யாணமாக இது இருக்கணும். ஏன்னா நர்மதாவுக்கு இன்னும் கல்யாண வயசு வ நிறைய நாள் இருக்குது. ஆனால் அந்த நாள் வர்ற வரைக்கும் நம்ம இவங்க ரெண்டு பேரோட கல்யாணத்தை பற்றி நினச்சி நினச்சி பார்த்து சந்தோஷப்படணும். அந்த அளவுக்கு நம்ம பண்ணணும், எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணணும். குமரன் தம்பி எல்லாத்தையும் பண்ணிடலாம் தானேன்னு சொல்ல, ஆனால் குமரனும் செம்ம ஹாப்பியோட கண்டிப்பாக பாட்டி பண்ணிடலாம், எனக்கு இப்போவே ஒரு கல்யாணத்தை எடுத்து நடத்தணும்னு அவ்வளோ ஆர்வமாக இருக்குது தெரியுமான்னு சொல்லிட்டு அவங்க செம்ம ஹாப்பியாக காவேரி விஜய் கல்யாணத்தை நடத்துறதுக்காக அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. கங்காவும் இதனால ரொம்பவே ஹாப்பி ஆகுறாங்க. அப்போது இது எல்லாத்தையுமே பார்த்த காவேரியும் எனக்கு உண்மையாகவே மறுபடியுமே கல்யாணம் நடக்க போகுதுன்னு பார்த்தா ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முதல் தடவை நம்ம கல்யாணம் பண்ணும்போது எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துச்சு, யாருக்குமே அதில் சந்தோஷம் இல்லை. ஏன் எனக்கும் உங்களுக்கும் கூட சந்தோஷம் இல்லை. ஆனால் இப்போ நம்ம பண்ணுற கல்யாணத்தில் வாழ்க்கை முழுக்க நினச்சி பார்க்குற அளவுக்கு சந்தோஷத்தோடு இருக்கணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கான ஏற்பாடை பண்ணிக்கிட்டு இருக்க. அப்போது இந்த விஷயம் எப்படியோ பாட்டி தாத்தாவுக்கு கசிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால அதை கேட்ட பாட்டியும் தாத்தாவும் செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாமல் தாத்தாவே ஒரு பக்கம் ச்சே விஜய் காவேரிக்காக நம்மளையே விட்டு கொடுத்துட்டு போயிட்டானேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் பாட்டிக்கோ அதை விட அதிகமான வருத்தம், தன்னோட ஒரே ஒரு பேரனோட நல்லதுக்காக தானே நம்ம இதை பண்ணோம், ஆனால் அதை அவன் கூட புரிஞ்சுக்கலையேன்னு சொல்லிட்டு இப்போவும் அந்த மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர விஜய் காவேரி மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்காங்கன்றத தப்பி தவறி கூட யோசிக்க மறந்துடுறாங்க. அப்படியே யோசிக்க நினச்சாலும் பக்கத்துலேயே இருக்க விஜயோட சித்தி சித்தப்பாவும் அவங்களோட மண்டையை கழுவிக்கிட்டே இருக்காங்க.
ஸோ கைஸ், விஜய்க்கும் காவேரிக்கும் மறுபடியுமே கல்யாணம் நடக்க போகிறத பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன? நீங்களும் இந்த சீன் வரணும்னு ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா? அண்ட் ஆல்சோ அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும் போதாவது இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி பாட்டியும் தாத்தாவும் விஜய் காவேரியை தன்னோட மருமகளாக ஏற்றுக்கிட்டு அவங்களோட வீட்டுக்கே கூட்டிகிட்டு போனால் நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?